இது கூட நீங்க என்ன படிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள், வாசி, இது புரிந்து கொள்ளும் இதே யூனிட்டை தான் பிரிச்சு நான் சொல்லியிருக்கேன். சரியா? அது கூட ரேஷியோ விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், டைம் அண்ட் ஒர்க், காலம் மற்றும் வேலை. ஓகேங்களா? அது கூட ரீசனிங் டாபிக் படிச்சிடணும். சிம்பிள், அவ்வளவுதான். மூணு வேளை சாப்பாடு மாதிரி மூணு வேளை வந்து பொது அறிவு ஒண்ணு, தமிழ் ஒண்ணு, மேக்ஸ் ஒண்ணு.
மேக்ஸ் ஒன்று.
இப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே ஈஸியா போயிடலாம். சரியா? அடுத்தது தேர்ட் ஸ்லாட்ல இந்திய வரலாறு, ஐஎன்எம், இந்திய புவியியல். நீங்க அந்த இந்திய வரலாறுல சிலபஸ் படிங்க. செகண்ட் தேர்ட் யூனிட் ஃபர்ஸ்ட் பக்கமே இருக்கும்.
Indus Valley Civilization.
First test அப்போ நான் ஒன்பது பத்தாவது புக்கு டெஸ்ட் வைக்கும் போதே நான் வந்து ஒரு டாபிக்கை கொடுத்துட்டு வரேன். சிந்து சமவெளி, அடுத்தது டெல்லி சுல்தான்ஸு, முகல்ஸ், அடுத்தது முகல்ஸ் கொடுப்பேன். இந்த மாதிரி நான் கொடுத்துட்டு வரது உங்களை நான் தேர்ட், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்லாட் படிக்கும் போதே என்னால் எல்லா ஸ்லாட்டையுமே கவர் பண்ணிக்க முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போ அதெல்லாம் கவர் பண்ணாவே இங்கே மார்க் வந்துடும். இப்போ ஹிஸ்ட்ரி உள்ள வந்த ஐஎன்எம் உள்ள வந்துருச்சா? இப்போ ஹிஸ்ட்ரியினுடைய கொஸ்டினை கம்மி பண்ணிடுவாங்க, ஐஎன்எம் கொஸ்டினை ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. சரியா? ஏன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ல தலைவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அசைன்மெண்ட்டாக சொல்லிட்டேன். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நான் இருக்கிற முக்கிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்கன்னா வந்து ஐஎன்எம். சரியா? ரைட்டு. அது கூட வந்து பாத்தீங்கன்னா தமிழ், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழ் அது ஈஸியா நம்ம புக்ல தான் கேட்பாங்க. புக்ல தமிழோட சிலபஸ்ல சொல்ல லாஸ்ட் யூனிட்ல ஒரு லாஸ்ட் லைன் படிங்க. தமிழ் சிலபஸ்ல லாஸ்ட் யூனிட் லாஸ்ட் லைன்
குறிப்புன்னு போட்டிருக்காங்க. குறிப்புன்னு போட்டு.
குறிப்பு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான, அதாவது அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. அவங்க மென்ஷன் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், சேம் இதே தான் குரூப் டூக்கு ரெஃப்ளெக்ட் அடிக்கும். சரியா? கண்டிப்பா இதுக்கு முன்னாடி போன புரோட்டோகால் பேட்டர்ன் வந்து என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்களோ அது வந்து கண்டிப்பா இது மாற்றம் அடையும். ஏன்னு கேட்டீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ன்ற ஒரு தனி யூனிட்டை கொடுக்காம எல்லா சிலபஸ் கூடயும் கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்னு ஆட் பண்ணியிருப்பாங்க. நான் இப்போ உங்ககிட்ட நான் வந்து கிளாஸ் நடத்தும் போதே சொல்லியிருப்பேன், இந்திய அரசியலமைப்புனா கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டல்ல படிங்க, இந்தியன் எக்கனாமிக்ஸ்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டல்ல படிங்கன்னு சொன்னோன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது அந்த சிலபஸ்க்குள்ளாரே டாபிக்காக கொடுத்துருக்காங்க, நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி. அவ்வளவுதான். நான் இதைத்தான் முன்ன பிரிச்சு பிரிச்சு காட்டி படிக்க சொல்லியிருந்தேன். சரியா? இப்போ இந்த ஸ்லாட்டை எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சிலபஸை ஒரு ரெண்டு மூணு தடவை அது படிங்க. இந்த சிலபஸ் தான் வேற எந்த தமிழ்நாட்டில் நடக்கிற பரீட்சைக்கும் ரிஃப்ளெக்ட் அடிக்கும். ஏன்னா இது குரூப் ஃபோர்னு விட்டுருக்காங்க, குரூப் டூலையும் பெரிய சேஞ்சஸ் பண்ண போறது கிடையாது, இதே தான் விடுவாங்க. இது கண்டிப்பா சவால் நிறைந்த சிலபஸ் தான். சரியா? ஏன்னா இது வரைக்கும் எதுல எவ்வளவு மார்க் கேட்போம்னு சொல்லல.
ஆனா இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, மெயின்ஸுக்கு தான் இதை போடுவாங்க எப்பயுமே. நாங்க வந்து இந்த யூனிட்ல இருந்து இவ்வளவு மார்க் கேட்போம் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டிருப்பாங்க. இந்த டைம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ப்ரிலிம்ஸுக்கே நாங்க இதுல இருந்து இவ்வளவு மார்க் கேட்போம்னு சொல்லி போட்டிருக்காங்க, தமிழ் உட்பட. புரியுதுங்களா? மேக்ஸ் வந்து கொடுக்கல. ஆனா அதுக்கு பதிலாக மேக்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, கணிதத்துல நாங்க பதினஞ்சு, உளவியல்ல ஒரு பத்து கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டாபிக் என்ன வேணாலும் மாறலாம். ஆனா ஜிஎஸ்லயும் கொடுத்துட்டாங்க, இதுலயும் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அரசியல் அமைப்புல வந்து எப்பயுமே பதினஞ்சு கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. இம்பார்ட்டண்டா எடுங்க. ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் அரசியல் அமைப்புக்கு கொடுங்க, அதுக்கடுத்த முக்கியத்துவம் பொருளாதாரத்துக்கு கொடுங்கன்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். இந்த ரெண்டுமே சேர்த்தியே முப்பத்தஞ்சு மார்க் வருது எழுபத்தஞ்சுக்கு. சரிங்களா? நான் சயின்ஸ் பயந்துக்கவே தேவையில்ல. ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் சிலபஸ் ஓரியன்டல்ல பாத்துக்கிட்டாவே போதும். நம்ம அந்த அஞ்சு கேள்வியில மினிமம் மூணு அடிக்கலாம், மேக்சிமம் நாலு அல்லது அஞ்சு கூட அடிச்சிடலாம். வேற நீங்க தாண்டி போகவே வேண்டாம். புரியுதுங்களா? மீதி வந்து இந்த ஸ்லாட் படிக்கும் போதே நான் அந்த கதையெல்லாம் சொல்லிவிடுவேன். நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த யூனிட் தான் இங்க எழுதியிருக்கிறது. புரியுதுங்களா? எப்பயுமே இந்த இருபது கேள்வி இருக்கா, இந்த இருபது கேள்வியில அட்லீஸ்ட் என்னுடைய கணிப்பு கரெக்டா இருந்ததுன்னா மூணுல இருந்து நாலு கேள்வி திருக்குறள்ல மட்டுமே கேட்பாங்க. மினிமம் திருக்குறள்ல மூணு அல்லது நாலு கேள்வி கேட்டுருவாங்க. அப்ப பொது அறிவுக்கும் ஆச்சு, அங்க பொது தமிழுக்கும் ஆச்சு. புரியுதுங்களா? அப்ப it's nothing but second ஸ்லாட்ல போட்டிருக்கிற G S subject is nothing but அப்படியே வந்து நமக்கு பொது தமிழ் கூட அப்படியே லிங்க் எடுக்கும். சரியா? அதனால ஈஸியா கவர் பண்ணிடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்லாட்லயே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லாட்டை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா இரநூறு இதுக்கு நாற்பது நாற்பது எண்பது ஆச்சா? ஓகேயா? கண்டிப்பா அந்த பக்கம் நான் போட்டிருக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்லாட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பத்து கேள்விக்கு மேலதான் போகும். அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு அப்ராக்சிமேட்டா போடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லாட்டை நம்ம கரெக்டா டார்கெட் பண்ணி படிச்சு கரண்ட் அஃபேர்ஸோட இது பண்ணோம்னா தொண்ணூறு கேள்விகள் இடம்பெறும். அடுத்தது செகண்ட் ஸ்லாட்டை டார்கெட் பண்ணி கரெக்டா அதே மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணி படிச்சோம்னா இருபது முப்பது ஐம்பது. அங்க வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஒரு அஞ்சு கேள்வி ஆட் பண்ணிக்கோங்க, ஐம்பது. அப்போ செகண்ட் ஸ்லாட்ல ஒரு ஐம்பத்தஞ்சு என்ன ஆகும், ஐம்பத்தஞ்சு கேள்விகளை டார்கெட் பண்ணலாம். தேர்ட் ஸ்லாட் பாருங்க, தேர்ட் ஸ்லாட் தொண்ணூறு ஒரு ஐம்பத்தஞ்சு எவ்வளவு, நூத்தி நாற்பத்தஞ்சா? மீதி எவ்வளவு இருக்குது, ஐம்பத்தஞ்சு தானே இருக்குது. ஆ. எப்பயுமே ஸ்லாட் போட்டு படிக்கும் போது ஃபர்ஸ்ட்ல போடுற ஸ்லாட்டே மேஜரா கவர் பண்ற மாதிரி எடுத்து படிக்கணும். அப்பதான் கான்பிடன்ட் லெவல் பூஸ்ட் ஆகும். புரியுதுங்களா? செகண்ட் ஸ்லாட் கேள்வி குறைஞ்சிருச்சா, தேர்ட் ஸ்லாட் கேள்வி குறைஞ்சிருச்சா, ஃபர்ஸ்ட் ஸ்லாட்டை கரெக்டா டார்கெட் பண்ணி இதுல எதுவுமே மிஸ் பண்ணாம நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு படிச்சு எப்படியாவது இதுல வந்து எயிட்டி ஃபைவ் ஸ்கோர் பண்றதுக்கு ரெடி ஆயிக்கும். எயிட்டி ஃபைவ் பிளஸ் ஃபர்ஸ்ட் ஸ்லாட்ல. புரியுதுங்களா? எப்பயுமே இதை மனசுல வச்சுக்கோங்க. செகண்ட் ஸ்லாட்ல அட்லீஸ்ட் பத்து பத்து கேள்வி குறைச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லாட்ல அஞ்சு கேள்வி தப்பாகலாம், ஆனா செகண்ட் ஸ்லாட்ல பத்து கேள்வி தப்பு பண்ணிக்கோங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. தேர்ட் ஸ்லாட்ல அதே மாதிரி பத்து கேள்வி தப்பு பண்ணிக்கோங்க. இப்போ eighty five forty five forty five ninety plus eighty five எவ்வளவு?
நைன்டி ஒன் இதுக்கு போஸ்டிங் கிடைக்கும். நீ எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, என்ன கேட்டகரியில் வந்தாலும் சரி, ஒன் செவன்டி ஃபைவ் அடிச்சு ஒன் செவன்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட்டிங்கன்னா பயப்படாமல் என்ன பண்ணலாம், போஸ்டிங். இதுதான் டார்கெட், ஸ்டடி டார்கெட்டே இதுதான். டீச்சிங் டார்கெட்டு நான் இப்படி தான் போயிட்டு இருக்கேன். அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப சேஞ்சஸ் எல்லாம் பண்ணல. நான் ஏற்கனவே பண்ணதை அவங்க இப்போ மெர்ஜ் பண்ணி விட்டுருக்காங்க. நான் இதை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன். புதுசா நீங்க உங்களுக்கு என்னன்னா, இப்போ சிலபஸ் வந்து அவங்க பகுதி மூணு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. தமிழ்ல மூணு பெரும் பகுதியா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பதிலாக இப்போ அழகா மாத்தி ஒவ்வொரு அழகுலையும் கேள்வி கேட்போம். அதுவும் இது ஃபுல்லா எப்பயுமே மறந்துடாதீங்க, ஸ்கில் பேஸ்டா இருக்கு. ஸ்கில் பேஸ்டு, அதாவது நம்மளுடைய திறன் அடிப்படை பேஸ் தான் நிறைய கேள்விகள் வரப்போகுது. இதே தான் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் மாத்திருக்காங்க. அது நான் ஜென்ரல் இங்கிலீஷ் தனியாக யாரும் இல்லைல்ல, அதனால நான் ஜென்ரல் இங்கிலீஷ் தனியாக நான் இது பண்ணிக்கிறேன். இது புரியுதுங்களா? காப்பி பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுடைய ஸ்லாட். சரியா? எழுதிக்கோங்க. முதல்ல இதுல கிளியர் ஆகுங்க, அதுக்கப்புறம் தான் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்.